Last month Adobe Stock உடைய earning details பற்றி தான் பார்க்க போகிறோம். Adobe Stockல என்னுடைய stock photos, videos and designs என்னென்ன சேல்ஸ் ஆச்சு எல்லா டீட்டெயிலும் இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். லாஸ்ட் மந்த் நம்மளுடைய ஷட்டர்ஸ்டாக்கோடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. அப்படி நீங்கள் பார்க்க மறந்துட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் ஃபோட்டோஸ் இல்லை வீடியோஸ் எல்லாமே சேல்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, என்ன ப்ராப்ளம் தெரியாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். நம்மளுடைய சேனல் ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கம்யூனிட்டி டேப் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கனாலே தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறேன். இந்த போஸ்ட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டுங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோ லிங்க்கை வந்து நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் எல்லா டீட்டெயிலுமே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு அது ஒரு வீடியோ கூட நான் எடுத்து போடுறேன். உங்கள் போர்ட்ஃபோலியோவை நான் வந்து ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணிவிட்டு என்னென்ன ஃபால்ட் இருக்குது எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து உங்கள் இதில் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டாலே போதும், உங்கள் சேல்ஸ் வந்து நல்லாவே வந்து இம்ப்ரூவ் ஆகிடும்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
இப்போ வந்து நம்மளுடைய லாஸ்ட் மந்த் டாப் சேல்லேருந்து பார்க்கலாம். லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா நம்ம Adobe Stockல இந்த ப்ரீ கலெக்ஷன் மூலமாக மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு $100 மேலே வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ரீ கலெக்ஷன் பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இது என்னங்கிறது உங்களுக்கு முழு வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம இதை பற்றின ஒரு வீடியோ ரெடி பண்ணுவோம். இந்த வீடியோ கிளிப்பு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு $20 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ கிளிப்பு வந்து நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து அடிக்கடி சேல்ஸ் ஆகிற கிளிப்பில் இதுவும் ஒன்று. இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு $10 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக இந்த பாயிண்ட் ஆஃப் வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு $9 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக நம்ம வந்து ஒரு $8 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்ததாக இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ்ட் மந்தில் ஒரு $4 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக நம்ம வந்து ஒரு $2 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். இந்த கிளிப்பும் வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்துருக்கலாம். இதுவும் நமக்கு வந்து நிறைய சேல்ஸ் ஆகிற ஒரு வீடியோ கிளிப்பு. இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக லாஸ்ட் மந்தில் நம்ம ஒரு $2 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக இந்த பேக்ரவுண்ட் வீடியோஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு $2 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் மட்டும் நம்ம Adobe Stockல $200 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இது போல் மறக்காமல் உங்களுடைய லாஸ்ட் மந்த்து நீங்கள் எவ்வளோ Adobe Stockல ஏர்ன் பண்ணீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.